மாநில அளவில் எஸ்ஐஆருக்கு எதிரான போராட்டம் நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இன்று இந்த போராட்டம் அண்ணன் திரு சம்பத் அவர்கள், திரு யுவராஜ் அவர்கள், திரு விக்னேஷ் அவர்கள், ராஜ்குமார் பாபு அவர்கள் மற்றும் ஏராளமான கழக தொண்டர்கள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கேள்விதான், இந்த எஸ்ஐஆர் வந்து ரொம்ப அவசியம் அவசியமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரொம்ப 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 அவசியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஏன் இந்த தேர்தல் சமயத்தில் வந்து இவ்வளோ அவசர கதியில் இந்த வந்து இப்போ அதுவும் பருவமழை காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ அவசரமாக ஏன் பண்ணணும், அதுதான் இங்கே ஒரே கேள்வி. இந்த ஒரு முக்கியமான விஷயத்த வந்து தெளிவாக வந்து தப் தவறு இல்லாமல் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஆறு கோடி நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அதுக்கு வந்து அறுபத்தெட்டாயிரம் பூத் பிஎல்ஓஸ் இருக்காங்க. ஒரு மாசத்துக்குள்ள எப்படி அவங்க மூணு விசிட் அவங்க பண்ணுவாங்க, பண்ணிட்டு எப்படி இந்த அந்த ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணி அவங்க சரிபார்த்து எப்படி வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து எப்படி சரியான முறையில் இப்போ அவங்களால இது பாசிபிளா? ஃபர்ஸ்ட் அவங்களும் ஒரு அவங்க அரசு பணியில் இருக்காங்க, அதெல்லாம் பணியில் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் எப்படி பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே வந்து அனைத்து பிஎல்ஓஸ்க்கும் அவங்களுக்குமே ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியல. சில ஃபார்ம்ஸ் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுக்குமே ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் தான் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தி குறிப்பாக பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆதரவாளர் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஃபார்ம்ஸ் கொடுக்கப்படலைங்கிற குற்றச்சாட்டு நிறைய இடத்துல இருக்கு. இப்போயே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து கோவை மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இது இதுக்கான புகார் தெரிவிச்சாங்க. இதெல்லாம் வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போறோம். இதுதான் இங்க இதனால வந்து இங்க நியாயமான சில கோரிக்கை சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. இது வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கான எந்த வித விளக்கங்களும் கொடுக்கல. பீகார்ல வந்து எஸ்ஐஆர் இப்படி தான் பண்ணாங்க, அவசர அவசரமாக பண்ணாங்க, ரொம்ப அவசியம் பண்ணாங்க, இதே மாதிரி சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து எத்தனை இடத்துல எது எவ்வளோ சந்தேகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டில் நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்தாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தெளிவான வந்து எக்ஸ்பிளனேஷன் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை. இதனால பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன் இப்போ பண்ணணும், அவ்வளோதான். இப்போ போன தடவை எஸ்ஐஆர் பண்ணப்ப தேர்தல் வருஷத்துல பண்ணல, இப்போ பொறுமையாக அடுத்த வருஷம் பண்ணிருக்கலாமே. இந்த இதே வாக்காளர் பட்டியலை வச்சு தானே இந்த இந்த போன எலெக்ஷன் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ அதுலேயும் அப்போ வந்து அது சரியா நடக்கலையா என்ன? ஸோ அதனால வந்து இந்த இந்த நேரத்தில் இந்த அவசர கதியில் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரதா எங்களுக்கு வந்து ஒரு பல சந்தேகங்களை கிளப்புது. அதனால வந்து சரி நாங்கள் போராடுறோம், இருந்தாலும் தலைவர் அவர்கள் உத்தரவின் பேரில் எங்கள் தமிழக தொண்டர்கள் வந்து அனைவருமே வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களோட வாக்கை உறுதி செய்யறது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே ஏரியாவில் இருக்கிற அனைத்து வாக்காளர்களுக்கு அவங்களோட வாக்குரிமையை உறுதி செய்யறதுக்கு தான் வந்து நாங்கள் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த எங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறது தான் இந்த போராட்டம்.